Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி ஒரு குட் நியூஸ் இருக்குதுங்க. ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட்டுன்னு சொல்லலாம். ரொம்ப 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 ஹாப்பியான நியூஸு என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வந்து பேபி பிறந்துட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுவும் ஃப்ரைடே அதுவுமா வந்து பிறந்திருக்காங்க. ஸோ வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இவங்க தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா. செனமாடாக இருக்குது, கண்ணுக்குட்டி போடுவோன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். பாருங்கள், வெள்ளிக்கிழமை நாள் போடும்னு நான் எதிர்பார்க்கலைங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. என்னோடய பாப்பா பிறந்ததுமே வெள்ளிக்கிழமை தான். அண்டு வந்து இந்த பாப்பா பிறந்ததுமே வெள்ளிக்கிழமை தான். ஸோ பாருங்கள், கேர்ள் பேபி பிறந்திருக்காங்க வெள்ளிக்கிழமை. ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. பாருங்கள், டெலிவரின்றது வந்து ரொம்ப ரொம்ப உண்மையாகவே ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது வந்து கேர்ள்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி மாட்டுங்களாக இருக்கட்டும், பத்து மாதம் வந்து சுமந்து அதோட குழந்தைய வெளியே வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ எனக்கே வந்து என்னோடய பாப்பா பிறந்ததுக்கப்புறம் எனக்கு அதோட மெமரி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டாகவும் இருக்குது. கேர்ள் பேபி தான் பிறந்திருக்காங்க. ஸோ வெள்ளிக்கிழமை வந்துட்டாங்க வீட்டுக்கு மகாலட்சுமி. ஸோ பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். அப்படியே டிட்டோ அப்படியே அவங்க மம்மி மாதிரி இருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பா தான் ரொம்ப ஆர்வமாக இருந்தா. மம்மி மாடு கண்ணுக்குட்டி போட்டுருச்சா போட்டுருச்சா என்ன கண்ணுக்குட்டி போட்டிருக்குது, பொண்ணா அப்படின்னு சொல்ல கேட்டுருந்தா. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவள் அடிக்கடி மாமா கண்ணுக்குட்டி போய் பார்த்துட்டு வரலாம், கண்ணுக்குட்டி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் காட்டிகிட்டு இருந்தோம். ஸோ அவளுமே ரொம்ப ஹாப்பி. ஸோ அவளுமே வெள்ளிக்கிழமை தான் பிறந்தா. அண்ட் வந்து மாடுமே கண்ணு போட்டிருக்கிறது பாருங்கள், வெள்ளிக்கிழமை தான் போட்டிருக்கு. எல்லாரையும் குளிக்க வச்சுட்டு பாருங்கள், பொட்டு வச்சு ரெடி பண்ணிட்டேன். எப்படி இருக்காங்க பாருங்கள், மங்களகரமாக வெள்ளிக்கிழமை வந்துட்டாங்க. அப்படி பாருங்கள், அப்படியே உங்கள் மம்மி மாதிரி இவங்க ஜெராக்ஸ் அப்படியே ஒரே இன்ச்சு கூட மாறலைங்க. அப்படியே டிட்டோ வந்து ஒரே மாதிரி இருக்காங்க பாருங்கள். இந்த வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸ் என்னென்னா, வெள்ளிக்கிழமை நாள் வந்து மகாலட்சுமி வீட்டுக்கு வந்தது தாங்க. ஸோ என்னோடய பாப்பா வந்த நேரம் வெள்ளிக்கிழமை தான். அண்ட் என்னோடய மாடுமே வெள்ளிக்கிழமை போட்டது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. ஸோ வெள்ளிக்கிழமை நாள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அவங்கள அழகாக குளிக்க வச்சு ரெடி பண்ணியாச்சு. நம்மளாம் வந்து ஒரு வலி தாங்கணும் ஒரு டெலிவரிக்கு அப்படின்னா எவ்வளோ கஷ்டப்படுவோம், எவ்வளோ சத்தம் போடுவோம். ஆனால் மாடுங்களாம் உண்மையாகவே பத்து மாதங்க, உண்மையிலேயே பத்து மாதம் குழந்த பிறந்து அதோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பாருங்கள். கண்ணுக்குட்டி போட்டுச்சு. கண்ணுக்குட்டி போட்ட உடனே எந்திரிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. போட்டு ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை எந்திரிக்க ட்ரை பண்ணுச்சு. அடுத்து ஒரு பத்து நிமிஷத்தில் எந்திரிச்சு மாட்டுக்கிட்ட போய் பால் குடிக்கவே ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதே மனுஷங்க லைஃப்பில் வந்து அந்த மாதிரி பண்ண முடியுமா? மனுஷங்களாக இருந்தால் எவ்வளோ சத்தம் போடுவாங்க, எவ்வளோ கத்துவாங்க. ஒரு டெலிவரி டைமில் எவ்வளோ வலி தாங்க முடியாமல். ஆனால் மாடு சுத்தமாக அம்மானு கூட ஒரு வார்த்தை கூட கத்த கூட இல்லைங்க. சைலண்ட்டாகவே இருந்து டெலிவரி ஆகிடுச்சு. அப்புறமா கண்ணுக்குட்டியுமே பாருங்கள், நம்ம பேபிலாம் பிறந்துச்சுன்னா எந்திரிச்சு நடக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகுது. ஆனால் வந்து இவங்களாம் பாருங்கள், போட்ட அடுத்த ஒரு பத்தாவது நிமிஷமே எந்திரிக்க ட்ரை பண்ணுறாங்க. எந்திரிச்சு பால் குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பால் சீம்பால் ஃபுல்லாகவே குடிச்சிட்டாங்க.
பாருங்கள், கேர்ள் பேபின்றதுனால நாங்கள் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அம்மா பொண்ணு அவ்வளோ அழகாக இருக்காங்க. உண்மையிலேயே சுற்றி போட்டுக்கணும், அவ்வளோ அழகாக இருக்குது. உண்மையாகவே நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க இந்த டைமு. லாஸ்ட் டைம் வந்து பாய் பேபி தான் வந்துச்சு. ஸோ இந்த டைம் வந்து கேர்ள் பேபி வந்திருக்காங்க. நானாக இந்த டைம் கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் இருந்தேன், கேர்ள் பேபியாக இருக்குமா இல்லையா அப்படின்ட்டு. ஸோ பொதுவாக வந்து மனுஷங்க லைஃப்பில் வந்து கேர்ள் பேபி பிறந்தா செலவுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அனிமல்ஸில் வந்து கேர்ள் பேபி வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அது வந்து ஒரு வருமானம் வரக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் வந்து கேர்ள் பேபியாக வந்துட்டுருக்காங்க. ஸோ வந்து லிஸ்ட் வந்து பெருசாக போயிட்டுருக்குது. வேலையும் கொஞ்சம் பெருசாக வரும். ஸோ வேலையும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வர ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து கஷ்டம் இல்லையா, ஒருத்தர் ரெண்டு பேராக இருந்தால் பரவாயில்ல. ஸோ இருந்தாலுமே அவங்கள பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. போடா எவ்வளோ கஷ்டம் இருக்க போகுது, இன்னும் கொஞ்ச நேரன்றது இன்னும் கொஞ்ச நேரம் சேர்த்து இன்னும் கொஞ்ச நேரம் செஞ்சுக்கலாம் வேலைன்ற மாதிரி தான் தோணுச்சே தவிர ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த வருஷம். ரொம்ப நான் அதுவும் இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த மாதிரி கேர்ள் பேபி வந்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அது இல்லாமல் இந்த வருஷம் தாங்க, லாஸ்ட் இயர்லாம் கண்ணுக்குட்டியெல்லாம் கெடா கண்ணுக்குட்டி தாங்க போட்டுருந்துச்சி. இந்த டைம் தான் எல்லாம் கேர்ள் பேபியாக வந்திருக்காங்க, மூணு பேர் வந்திருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன். டீட்டெயில்டாக வந்து இது எடுக்க முடியல, ஏன்னா அப்படின்னா நைட் டைம் வந்து போட்டுதுங்க. ஸோ அதனால தான் நைட் டைம்னா வியாழக்கிழமை நைட்டு, வெள்ளிக்கிழமை விடிகாலையில் கண்ணுக்குட்டி போட்டது. ஸோ கண்ணுக்குட்டி போட்டதுக்கப்புறம் நான் வந்துட்டேன் வீட்டுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு பொட்டு வச்சு பொட்டு வச்சாவே ஒரு மங்களகரமாக அழகாக இருப்பாங்க. இந்த வருஷம் பொங்கல் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா செலிப்ரேட் பண்ணலாம் இந்த வருஷம். ஸோ வந்து லாஸ்ட் இயர் நல்லா தான் பண்ணோம். இந்த வருஷமும் யூடியூப் இருக்கிறதுனால ஸோ டபுள் the சந்தோஷம்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நான் இது வந்து ஏன் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, என்னோடய ஃப்யூச்சரில் நான் வந்து என்னோடய லைஃப்பில் இது ஒரு பார்ட்டுங்க. ஸோ இது வந்து என் கூட வந்து ட்ராவல் ஆகிட்டுருக்கிற விஷயம். ஸோ இது வந்து அவங்க கடைசி வரைக்கும் இருப்பாங்க. ஸோ அதனால தான் பார்க்கும்போது எனக்கே ஒரு ஹாப்பியாக இருக்கும் இல்லையா. இந்த குட்டீஸோடைய லைஃப்ஸை என்ன சொல்கிறது, அவங்களுடைய மெமரிஸ்லாம் பாருங்கள். கண்ணுக்குட்டிலாம் இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா வளர ஆரம்பிச்சிடும், ஆறு மாதம் ஆகிடும், ஒரு வருஷம் ஆகிடும். அது மாதிரி இருக்கும்போது இது பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கு இல்லையா. அந்த மெமரி வந்து மிஸ் ஆகக்கூடாது இல்லையா. ஸோ அதனால தான் ஷேர் பண்ணி வச்சுட்டா ஃப்யூச்சரில் நம்மளே கூட பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதனால தான் இவங்களுக்கு வந்து பாருங்கள் சுடு தண்ணி தான், சுடு தண்ணி அண்டு வந்து வைக்கோல் தான் போடணும். அப்புறமா பூசா வந்து என்ன பூசான்னா பொட்டு பூசா தாங்க போடணும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு வாரம் வந்து ஒரு வாரம் வரைக்கும் சரியாக பச்சை வந்து போட மாட்டாங்க. தீவனத்தட்டு அது மாதிரி வைக்கோல் மட்டும்தான், காஞ்சது மட்டும்தான் போடுவாங்க. பாருங்கள் மெத்த மெத்தன்னு படுக்கட்டும் அப்படின்றதுக்காக தாங்க கீழே வந்து தரையில் மண் இருந்துச்சுன்னா கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்து மண் சாப்பிடலையா, மண் சாப்பிட்டா வயிறு வலிக்கும், வயிறு வலி நிறைய கண்ணுக்குட்டிலாம் செத்து போயிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் கண்ணுக்குட்டி வந்து கீழே மண் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கீழே அடியில் வந்து இப்போ வைக்கோல் வந்து பரப்பி விட்டுருக்குது.
பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என் பாப்பாவுக்கு வந்து ரொம்ப ஹாப்பி. என்னென்னா அவள் பிறந்ததுக்கப்புறம் எல்லாம் குட்டி குட்டியாக கண்ணுக்குட்டி லாஸ்ட் டைம் கிடா கண்ணுக்குட்டி போட்டுருச்சா, அது வந்து விற்றுட்டோம். அவளுக்கு தெரியாமல் தான் விற்றோம். ஆனால் வந்து டெய்லி கூட்டிகிட்டு போய் காட்ட சொல்லுவாள், நைட்லேயும் வா மம்மி போய் பாட்டி பார்த்துட்டு வரலாம், நைட் ஆனாலும் சரி நைட் ஒன்பது மணி பத்து மணி ஆனால் கூட மம்மி வா போய் கண்ணுக்குட்டி பார்த்துட்டு வரலாம்னு சொல்லுவாளா. அவளுக்கு தெரியாமே வந்து விற்றுட்டோம். ஸோ அவளுக்கு தெரியாமல் விற்கிறது கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்துச்சு, கஷ்டமாக இருந்துச்சு. பட் மெயின்டைன் பண்ண முடியலங்க. ஸோ அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா பிடிச்சிட்டு போய் விற்றுட்டோம். ஆனால் இவ அடிக்கடி கேட்டு அழுந்துட்டு இருந்தா, அடம் பிடிச்சிட்டு, கண்ணுக்குட்டி வேணும் கண்ணுக்குட்டி வேணும், எங்கே கண்ணுக்குட்டி எங்கே கண்ணுக்குட்டி எங்கன்னு சொல்லிட்டு, இந்த மாடு வயிற்றுல தான் இருக்குமா போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதே மாதிரி இந்த கண்ணுக்குட்டி போட்டதா அவ்வளோ குஷியாக இருந்தா, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தா, அம்மா கண்ணுக்குட்டி போட்டுருச்சு, அம்மா கண்ணுக்குட்டி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ அவளுமே வந்து அடிக்கடி போய் பார்த்துட்டு வருவாள், அம்மா கண்ணுக்குட்டி போட்டுருச்சுமா, போய் கிட்ட போய் ஃபேஸ்லாம் தடவி விட்டு அம்மா நான் பொட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தான் பொட்டு வச்சுட்ருவா. ஸோ கண்ணுக்குட்டிக்கு வந்து பொட்டு வச்சது பா பாப்பா தான் வச்சு விட்டா. ஸோ பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இல்லை சீம்பால் குடிச்சிட்டு அந்த மயக்கத்தில் இருக்காங்க. ஃபுல்லாகவே குடிச்சிட்டாங்க. உண்மையாகவே பாலே கறக்க முடியல. காலையில் சாயந்தரம் பால் மட்டும்தான் கறந்துச்சு. ஏன்னா காலையில் பால் ஃபுல்லாகவே அவங்களே குடிச்சிட்டு ஃபுல்லாக அந்த மயக்கத்துலேயே ஃபுல்லாக தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. பொட்டு நான் தான் மம்மி வச்சு விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. ஸோ வச்சு விடுமா அப்படின்னு சொல்லிட்டு, நீ கண்ணுக்குட்டி பிடிச்சிக்கோ நான் வந்து வச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. ஸோ வந்து அப்புறமா நான் பிடிச்சிக்கிட்டா அவள் தான் பொட்டு வச்சு விட்டா. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு எப்போவுமே வந்து இந்த மாதிரி மாடுங்களை அலங்கரிச்சா, அப்புறமா பூஜை ரூம் அலங்கரிச்சா, அப்புறமா கோலம் போட்டால் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ பார்த்து ரசிப்பேன். ஸோ உங்களுக்கு எத்தனை பேருக்கு அந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வந்துட்டாங்க. ஸோ thank you, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் இது வரைக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.